ஹலோ எவ்ரிவன், ஆயிரம் வருடத்திற்கு ஒருமுறை நடக்கும் அதிசயம், மிரட்ட வரும் மர்மதேச இயக்குனரின் ஐந்தாம் வேதம். நைன்டிஸ் கிட்ஸ் ரெடியாக இருங்க. இப்போது பல சேனல்களில் ஏகப்பட்ட சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. ஆனால் நைன்டிஸ் காலகட்டத்தில் வெளிவந்த ஒவ்வொரு சீரியலும் ஒவ்வொரு ரகமாக இருக்கும். நகைச்சுவை, காதல், திகில், த்ரில்லர் என வெரைட்டிக்கு பஞ்சம் இருக்காது. அதிலும் நைன்டிஸ் கிட்ஸ் அலறவிட்ட பெருமை இயக்குனர் நாகாவுக்கு உண்டு. அவர் இயக்கத்தில் வெளியான மர்மதேசம் சீரிஸ் விழாது கருப்பு, ரகசியம், எதுவும் நடக்கும் என அத்தனை தொடர்களும் திகில் கலந்து மிரட்டலும் இருக்கிறது. இப்போது கூட அந்த நினைவுகளை யாராலும் மறக்க முடியாது. அந்த இயக்குனர் தற்போது மற்றொரு சீரிஸ் மூலம் ரசிகர்களை மிரட்ட தயாராகிவிட்டார். அதன்படி அவருடைய அடுத்த வெப் சீரிஸ் ஐந்தாம் தேதி ஜி ஃபைவ் தளத்தில் வெளியாக இருக்கிறது. இதன் போஸ்டர் தற்போது வெளியாகியுள்ளது. ஆயிரம் வருடத்திற்கு ஒரு முறை குரு, சுக்ரன், சனி, செவ்வாய் ஆகிய நான்கு கிரகங்களும் சூரியனை பார்த்தது போல் ஒரே நேர்கோட்டில் நிற்கும். அப்பொழுது ஒரு அதிசயம் நடக்கும் என்பது ஐதீகம். வேதம் என்பது ஒன்று, அதில் பல பாகங்கள் இருக்கிறது. அதில் ஐந்தாம் பாகம் தற்போது வெளியாக போகிறது என போஸ்டரை வீடியோவில் ஜி ஃபைவ் தளம் வெளியிட்டுள்ளது. இப்படி எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் இந்த சீரிஸ் சாய் தன்ஷிகா, சந்தோஷ் பிரதாப், தேவதர்ஷினி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். விரைவில் இந்த வெப் தொடர் வெளியாக இருக்கிறது. தற்போது திகில் மற்றும் த்ரில்லர் கதைகளுக்கு செம டிமாண்ட் இருக்கிறது. அதிலும் மர்மதேச இயக்குனரின் அடுத்த படைப்பு என்பதால் தற்போது நைன்டிஸ் கிட்ஸ் ஆர்வத்துடன் இதை எதிர்பார்த்திருக்கின்றனர். இந்த வெப் சீரிஸ்க்கு எல்லாரும் எவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.